நாளைய பஞ்சாங்கத்தை இன்றைய தொகுத்து வழங்குவர் உங்கள் திருநாவுக்கரசர் என்ற தலைப்பில் தினசரி இரவு ஏழு முப்பது முதல் எட்டரைக்குள் அனைத்து திதி, நட்சத்திரம், ராகுகாலம், சந்திராஷ்டமம், யமகண்டம் சொல்லிட்டு இருக்கிறேன். இதை வந்து தனித்தனியாக ஷார்ட்ஸ் வீடியோவும் போட்டுட்டுருக்கேன். இருந்தாலும் லைவில் முழுசாக சொல்லிடுவேன். அது சில பேர் ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற நேரம் இருந்தாலும் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களுக்கும் பண்ணாதவங்களுக்கும் நேரடியாக இதை லைவாக சொல்லிடுறேன். ஏன்னா லைவுங்கிறது என்னென்னா, நேரடியாக உங்களை பார்க்க முடியலனாலும் இது ஒரு இருக்கும், நானும் இருக்கேன் என்ற நம்பிக்கையில் இதை வந்து நம்ம சொல்கிறோம். வேறு ஒன்றும் கிடையாது. அதாவது காணொலி எடுத்து தனியாக எடுத்து போடுறது வேறு, லைவுங்கிறது உங்களுடைய நேரடி தொடர்பில் நீங்கள் என்னை பார்க்கலாம், நான் உங்களை பார்க்க முடியாது, ஆனால் நீங்கள் என்னை பார்க்கலாம். சந்தேகப்பட்ட கேள்வி வேணாலும் கேட்கலாம். இதுதான் வந்து உண்மை, நிதர்சனமான உண்மை. பரவாயில்ல, இருக்கட்டும், அதை பற்றி பிரச்சனை கிடையாது. இப்போதைக்கு நம்ம நேராக இதுக்கு போயிடுவோம், வீடியோவுக்கு போயிடுவோம். குரோதி வருடம் பதினாலாம் தேதி, ஆங்கிலம் இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை, சதுர்த்தசி திதி ஏழு ஐம்பத்தஞ்சு இரவு முடிய. அப்புறம் புரட்டாதி நட்சத்திரம் நாளைக்கு நைட்டு பத்து ஒம்பது வரலும் இருக்குது. அமிர்தாதி யோகங்கள், சித்த யோகம். அப்புறம் கடகராசி சந்திராஷ்டமம் நாளைக்கு இருக்குது. ராகு காலம் பத்து நாற்பத்தி ஏழுலேருந்து பன்னெண்டு பத்தொம்பது வரலும். யமகண்டம் மூணு இருபத்தி நாலுலேருந்து நாலு ஐம்பத்தாறு முடிய. சுபஹோரைகள், சுபஹோரைகளில் நல்ல நேரம், நல்ல நேரம் எப்படி இருக்குன்னு ஒரு நாலஞ்சு இது இருக்குது. சுபஹோரை நாளைக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். காலைல ஆறு பன்னெண்டுலேருந்து ஒம்பது பன்னெண்டு வரலும். அதுக்கப்புறம் முற்பகல் ஒன்று பன்னெண்டுலேருந்து ஒன்று நாற்பத்தி ரெண்டு வரலும். அதுக்கப்புறம் பிற்பகல் அஞ்சு பன்னெண்டுலேருந்து ஆறு பன்னெண்டு வரலும். அப்புறம் நைட்டும் இருக்குது. நைட்டு என்னென்னா எட்டு பன்னெண்டுலேருந்து ஒம்பது பன்னெண்டு வரலும். சுமாரான நாள் தான் நாளைக்கு. நாளைக்கு ஒன்றும் ஸ்பெசிஃபிக்காக சொல்ல முடியாது. நாளைக்கு ஆப்ரேஷன் செய்து குழந்தை பெறுவதற்கு ஏப்ரல் மார்ச் இருபத்தெட்டு வெள்ளிக்கிழமை புரட்டாதி நட்சத்திரம் பன்னெண்டுலேருந்து ஒன்றே கால் வரலும் நல்லாயிருக்கு. அப்புறம் தோசை பரிகார சாந்திக்கு நாளைக்கு நல்லாயிருக்கு. சுதர்சன ஹோமத்துக்கு நல்லாயிருக்கு. அப்புறம் கணபதி ஹோமம் பண்ணலாம் நாளைக்கு. கணபதி ஹோமம் பண்ணுறதுக்கு ஒரு சிறப்பான நாள் தான். பஞ்சாங்கத்தில் அதான் கொடுத்துருக்கு.
வேறு ஒன்றும் சிறப்பாக ஒன்றும் கொடுக்கல. அப்புறம் நாளைக்கு நே இன்னைக்கு வந்து விருச்சிக ராசிக்கு சனிப்பெயர்ச்சி பலன் சொல்லியிருக்கேன். நாளைக்கு தனுசு ராசிக்கு ச சனிப்பெயர்ச்சி பலன்கள் சொல்ல போகிறேன். சனிப்பெயர்ச்சி பலன்களில் வந்து ஒரு குழப்பம் குழப்பிட்டு இருக்காங்க. அது திருநள்ளாறு வாக்கிய பஞ்ச நான் வந்து என் கணித திருக்கணித பஞ்சாங்கம் அப்படி தான் சொல்லிட்டு இருக்கிறேன். சனிப்பெயர்ச்சி ஒரு நமக்கு இறைவன் நல்லது நடக்குன்னா அது வந்து நம்ம சரி பண்ணி எடுத்துக்கலாம். ஒவ்வொரு வருஷம் மாறிட்டு தான் இருக்கும். அதனால் நமக்கு எது நல்லது நடக்குது அப்படிங்கிறத நம்ம வரணும். இறைவனை வணங்குறவங்க எப்போதும் வணங்கிட்டு தான் இருப்பாங்க. சனிப்பெயர்ச்சியும் சரி, ஆக எதுக்காக ஒரு கவசம் மாதிரி தான் இது, ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இறைவன் நமக்கு நல்லதே செய்வார், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. பார்க்குறவங்களும் சரி, பார்க்காதவங்களும் சரி, யாராக இருந்தாலும் நம்ம நம்புங்கள் இறைவனை. அதுதான் நான் சொல்ல வருது. நம்புங்கள் இறைவனை, நல்லதே நடக்கும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. சில பேருக்கு தீமை நடந்தால் இறைவனே இல்லைன்னு சொல்கிறாங்க, துன்பம் வந்தால் இறைவனே சொல்கிறாங்க. துன்பம் வரும்போது தான் இறைவன் உங்களுக்கு கூட இருக்காங்கிறத முதல்ல நினச்சிங்க. சில பேர் துன்பம் வந்தாலும் ஐயோ இறைவனே இல்லை, நம்ம பட்ட கஷ்டம் க வீணாக போயிட்டே, நம்ம ஏன் நம்ம இறைவனை காப்பாற்றணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு சில காரணங்கள்லாம் நிறைய இருக்குது. உங்களை மாதிரியே எனக்கு சந்தேகம்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் அலசி ஆராய்ஞ்சி அதுக்கப்புறமேல தான் இந்த முடிவுக்கு வந்தேன். இதெல்லாம் வந்து துன்பத்தில் தான் இறைவன் இருக்கான். இன்பத்தில் வந்து இறைவனை வந்து நிறைய பேர் நாட மாட்டாங்க. துன்பம் வரும்போது இறைவன் நாடுவாங்க. அப்போ தான் வந்து இறைவனோட தயவு இருக்கும். ஆனாலும் துன்பம் வரும்போது நீங்கள் கேட்காம இறைவன் அங்கே வந்து இருப்பார். ஏன்னா உங்களை டேக்டில் பண்ணி உங்களை ஒரு நிலை கொண்டாந்துருவார். அதுக்கப்புறம் இன்பம் வரும்போது அவர் உங்களுக்கு தேவைப்பட மாட்டார். அதுமாரி ஐயா எங்க மேலே ரொம்ப கண் திருஷ்டி இருக்குது, அதுக்கு என்ன பண்ணலாம்னு கொஞ்சம் சொல்லுங்க ஐயா. கண் திருஷ்டி அதிகமாக இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை இரவு சரியாக கரெக்டாக ஒரு ஆறு ஆறே கால் மணிக்கு ஐயா என்னுடைய மனைவி என்ன வேணாலும் என்ன பண்ணுவது தெரியல. அது கேள்வி கேட்குறீங்க, அது இதை கம்மனில் இந்த டைமில் சொல்கிறதில்ல. இந்த கண் திருஷ்டி சொல்லிடுறேன். கணபதிக்கிட்டேருந்து கணபதி கோயிலுக்கு போங்க. இப்போ கணபதி கோயிலுக்கு போயிட்டு கணபதியை வேண்டிக்கிட்டு தேங்காய் ஒன்று வாங்கி தேங்காவில் சூடத்தை வாங்கி அங்கே உள்ள உங்களை வேண்டிக்கிட்டு அங்கே தேங்காய் பிள்ளையாருக்கு தேங்காய் உடைச்சிங்கன்னா இருக்கிற கண் திருஷ்டி அதிகமாக பறந்து போயிடும், எல்லாமே பறந்து போயிடும். எப்போதும் செய்கிறத சாயந்தரம் ஞாயிற்றுக்கிழமை செவ்வாய்க்கிழமை செய்வாங்க. எப்போதும் வந்து சூடம் ஏற்றி வாசலில் திருஷ்டி கழிக்கிறது அது எப்போதும் போல் உள்ளது தான். இந்த ஞாயிற்றுக்கிழமை கணபதி கோயிலில் போய் விநாயகர் கோயிலில் போய் சாயந்தரம் சூடம் ஏற்றி தேங்காய் உடச்சிட்டு வாங்க, உங்கள் கண் திருஷ்டி எல்லாமே பறந்து போயிடும்.
இன்னும் ஒன்றும் அது செய்ய முடியுமா என்னன்னு தெரியல. அது பார்த்து எல்லாம் வல்ல இறைவன் அனைவருக்கும் கிடைக்க வேண்டிய உங்களது விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசு ஐயா. எனக்கு கண் திருஷ்டி அதிகமாக இருக்குது, என்ன பண்ண? இப்போ தான் சொன்னேனுங்க, ஞாயிற்றுக்கிழமை கணபதி விநாயகர் கோயிலுக்கு சென்று மாலை ஆறு மணி ஆறுலேருந்து ஆறரை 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 மணி ஆறு டு ஏழுக்குள்ளார கோயிலுக்கு போயிட்டு தேங்காய் வாங்கிட்டு வாங்க. போகிறப்ப சூடத்தை தேங்காய் மேலே ஏற்றி உங்களையும் சுற்றிங்க, பிள்ளையார்ட்ட காமிச்சிட்டு தேங்காய் உடைங்க. உங்கள் கண் திருஷ்டி எல்லாமே விலகிடும். இன்னொன்று, கடையிலேருந்து எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வாங்க. நீங்கள் நேரடியாக போய் ஒன்றோ ரெண்டோ உங்கள் கையால் எடுங்க. எடுத்துகிட்டு வந்து நீங்கள் சுவாமிகிட்ட வச்சு மேலே குங்குமத்தை வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு நாள் அங்கே இருக்கட்டும். மறுநாள் நீங்கள் வாசலில் வச்சு ரெண்டு நெ நிலையில் உங்கள் நிலப்படி இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து கட் பண்ணி குங்குமத்தை தடவி அங்கே வச்சுருங்க. கண் திருஷ்டி பறந்தே போயிடும். இதுதான் வந்து வரவங்க, அதாவது எப்படின்னா உள்ளாரையும் எதுவும் வெளியே உள்ளார விடாது. எந்த ஒரு துஷ்டமாக இருந்தாலும் உங்கள் நிலப்படியை தாண்டி உள்ளார வர முடியாது. எலுமிச்சை மரத்தை வெட்டி முத நாள் சாமிகிட்ட வச்சு மறுநாள் காலைல வேண்டிட்டு மறுநாள் நைட்டு வைங்க. ஒரு நாள் சாமிகிட்ட வச்சுட்டு அதுக்கப்புறமேல தான் வெட்டி வைக்கணும். வெட்டி வச்சு குங்குமத்தை வச்சு ரெண்டு ந நிலையில் ரெண்டு சைடும் வைங்க. எந்த துஷ்டமும் வராது. காலையில் மஞ்சள் தண்ணி எடுத்து லேசாக டைல்ஸ் தர இருந்தால் லேசாக பார்த்துங்க. லேசாக தண்ணி தெளிச்சா போதும், எல்லாம் சரிங்க. கண் திருஷ்டி போக்குறதுக்கு மெயினாக வந்து செவ்வாய்க்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தான் சிறப்பான நாள். செவ்வாய்க்கிழமை ஞாயிற்றுக்கிழமையும் செய்யுங்க, மற்ற நாள்லாம் செய்ய வேணாம். ஞாயிற்றுக்கிழமை செவ்வாய்க்கிழமை சிறப்பு. ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப ரொம்ப சிறப்பு. செவ்வாய்க்கிழமை எலுமிச்சம்பழம் வாரம் வச்சுங்க. ஞாயிற்றுக்கிழமை கணபதிட்டு தேங்காய் உடைச்சிருங்க. கண் திருஷ்டி விலகி விடும். உங்களை சுற்றி உள்ள துஷ்டங்கள் எல்லாம் பறந்து விடும். நான் ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தனால லைவில் நான் வீடியோ வந்து சேர்த்ததுனால நன்றி. இது செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு சிறப்பான இறைவன் அருள் நிச்சயம் கிடைக்கும். இதுதான் என்னோடய எல்லா வரலும் கிடைக்கும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.